Happy Christmas, happy Christmas. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு அழகான ஒரு 2 BHK வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலின் அழகான இன்பமான கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாய் வியூவர்ஸ், veedu veettumanai santhai. நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர் பிளாட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கிடெக்சரால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இப்போ ஒரு 2 BHK அழகான வீடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கா லீஸுக்கா சேலுக்காங்கிறத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டோட போர்ட்டிகோவுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். போர்ட்டிகோவுக்கு முன்னாடி நம்ம எம்எஸ் ஸ்டீலில் ஒரு அழகான டோர் நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டோட போர்ட்டிகோவில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 10க்கு 12.25ங்கிற சைஸில் நம்மளோட போர்ட்டிகோ நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட போர்ட்டிகோவில் சம்பு நம்ம வீட்டோட சம்பு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 20,000 லிட்டரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டோட போர் செட்டப் என்னன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு போர்ட்டிகோவிலே நம்ம பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம போர் எவ்வளோ போட்டிருக்கோம்னா 150 ஃபீட்டில் நம்ம போர் போட்டிருக்கோம். ஆக்சுவலி இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 80 அடியில் நல்ல வாட்டர் சோர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. 80 அடியில் உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கிடைக்கும். நம்ம இருந்தும் என்னன்னா நம்ம இன்னும் 150 எக்ஸ்ட்ரா ஒரு 80 ஃபீட்டு கிட்ட நம்ம 150ல நம்ம போர் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம வீட்டோட மெயின் டோருக்கு வந்திருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடி நம்ம என்னன்னா பார்த்தீங்கன்னா எம்எஸ் அழகான எம்எஸ் ஸ்டீல் ராடில் ஒரு சேஃப்டி கேட்டு நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டோட மெயின் டோர். அழகான டீ கூட்டில் நம்ம வீடோட மெயின் டோர் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீட்டோட ஹாலுக்கு போகலாம். வீட்டுக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஹாலுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டோட ஹாலில் எந்த ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹால் மட்டும்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் இப்போ நம்ம என்னன்னா புதுசாக ஒரு டெக்னிக் பண்ணியிருக்கோம். இது என்னன்னா ஓப்பனில் நமக்கு சன்லைட் வரா மாதிரியும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்சைடில் கார்டன் வச்சுக்கிற மாதிரியும் நம்ம இங்கே ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இன்சைடில் நம்ம ஒரு ஸ்டாச்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு செடி நம்ம வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செடி வச்சுக்கலாம். இதை பார்க்கறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி டோர் போட்டு நம்ம டோர் லாக் பண்ணியிருக்கோம். வீட்டோட நமக்கு வாசல் மெயின் என்ட்ரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம அழகான வீட்டோட ஷோகேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு 43 இன்ச்சஸ் டிவிஸ் வரைக்கும் நம்ம இதில் நம்ம செட்டப் பண்ணிக்கலாம். வாங்க வியூவர்ஸ், இந்த வீட்டோட ஒன் ஆஃப் the master பெட்ரூமை பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமுக்கு தான் வந்திருக்கோம். அழகான நம்ம ஃப்ளஷ் டோரு செகண்ட் குவாலிட்டியில் நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டோட
இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 4க்கு 4 சைஸில் வெண்டிலேஷனுக்காக விண்டோ கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டோட நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கீழே இருந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு பெயிண்ட் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா
இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கடப்பா கல்லில் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். வித்து பார்த்தீங்கன்னா டோர் ப்ரொவிஷனோட நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் தான் பார்க்க போகிறோம். இந்தியன் கிளாஸ் செட்டில் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 சைஸில் நம்ம டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் 7 அடி 7 ஃபீட்டில் வால் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். வித்து பார்த்தீங்கன்னா ஷவரு, சோப்பு ஹோல்டர்ஸ், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பால் கலரில் நம்ம டைல்ஸ் பண்ணியிருக்கோம். ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். பிவிசியில் டோர் கொடுத்துருக்கோம்.
வாங்க நம்ம வீட்டோட அடுத்து நம்ம கிச்சன் பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீட்டோட கிச்சன் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சன், இப்போ வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு அழகான ஒரு 7 ஃபீட்டில் வால் டைல்ஸ் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரைனைட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி வராத பீடிங் செட்டப் பண்ணி இங்கே நீங்கள் தண்ணி பட்டா உடனே போய் நம்ம சிங்கில் விழுற மாதிரி நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அழகான ஒயிட் அண்ட் டார்க் கலரில் டோர் செட்டப் அழகான பிளைவுட்ல நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனோட நம்ம ஸ்டோர் ரூம் திங்ஸு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா
கிச்சனுக்கு தேவையான பாத்திரங்கள், அரிசி பருப்பு வைக்கிற மாதிரி நம்ம டோரோட சேர்ந்த கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். நம்ம டோரோட கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே கலரில் நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே போலவே நமக்கு மேலேயும் நம்ம ஒரு பாத்திரங்கள் வைக்கிற மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு அதுலேயும் நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஹால்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன பூஜை ரூம் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை யூனிட்டு.
நம்ம பூஜை ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அழகான சின்ன நம்ம திங்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம ஒரு அழகான பிளைவுட் டோர் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது திங்ஸ் நம்ம வச்சுக்கிற நம்ம வேஸ்ட் திங்ஸ் ஏதாவது நம்ம உள்ளே வைக்கிற மாதிரியோ இருந்தால் பாத்திரங்கள் ஏதாவது வைக்கிற மாதிரி நம்ம வேணும்னு நினைக்கிற போது நம்ம அதில் நம்ம வச்சுக்கலாம். வாங்க வீவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது நெக்ஸ்ட்டு இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா அழகான நமக்கு செகண்ட் குவாலிட்டி டோர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நமக்கு ப்ரொவிஷன் பீரோ ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா சீலிங்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு திங்ஸ் மெட்டீரியல்ஸ் வைக்கிற மாதிரி மேலே லோ ரூஃபில் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம், டோர் பண்ணியிருக்கோம், கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் பாத்ரூம் அட்டாச் தான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா நான் இந்தியா டைப்ல பார்த்தோமா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் மாடல்ல நமக்கு அழகான 7 ஃபீட்ல வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த டைல்ஸுக்கும் இந்த டைல்ஸுக்கும் நமக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது கலர் பார்த்தீங்கன்னா இது வேரியேஷன் வேற பாருங்க. நம்ம இந்த வீட்டில் நம்ம செகண்ட் பெட்ரூம்ல பார்த்துட்டு இருக்கும்போது லோ ரூஃப்ல பார்த்தீங்கன்னா இதுலேயும் நமக்கு கபோர்டு ஒர்க் செட்டப் பண்ணியிருக்கோம். அழகான லாப்ட்ல பார்த்தீங்கன்னா டார்க்கு லைட் அண்ட் டார்க்ல நமக்கு அழகான பிளைவுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீட்டோட பேக் சைடு போகலாம். பேக் டோர்லேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது சவுத் ஆர் வெஸ்ட் கார்னர்னு சொன்னோம் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் ஃபேஸிங்கில் வருது. நேர் ஆப்போசிட்ல நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டோட பேக் சைடில் நமக்கு அழகான செப்டி டேங்க் இங்கே ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். இது செப்டி டேங்கோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 15,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் செப்டி டேங்க் நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட ஓப்பன் டெரஸ் மாடிக்கு போகலாம். வாங்க இப்போ நம்ம வீட்டோட ஓப்பன் டெரஸ்க்கு போகலாம்.
வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டோட ஓப்பன் டெரஸ்க்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு 1500 லிட்டரில் நமக்கு வாட்டர் டேங்க் நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம கட்டணும்னா இந்த காலத்தை டெமாலிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஃப்ளோரும் நம்ம கட்டிக்கலாம். வாங்க மக்களே, வீட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளோங்கிறத நான் ஹாலுக்கு வாங்க சொல்கிறேன்.
இந்த வீடு அழகான வீடு எங்கே இருக்குன்னா நம்ம திருச்சி Airport லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம வீடு. இது பார்த்தீங்கன்னா
இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1200, பில்டப் பார்த்தீங்கன்னா 1070, சவுத் வெஸ்ட்டு கார்னர் வீடு. வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் நெகோஷியபிள். இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு வீட்டு மனை சந்தை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.